வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அபே வண்டி. அபேயில் இது வந்து எல்டிஎக்ஸ். இது வந்து தொட்டி வந்து பெரிய தொட்டி வண்டி, பெரிய வண்டி இது. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் எண்பத்தி ஒன்று நம்பரு. இது ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு மாதம் இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த வண்டியோட கிலோமீட்டர் வெறும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வந்து கம்பெனியில் வந்த டயர் முதற்கொண்டு இருக்குது. வண்டி தொட்டி பாருங்கள், ரொம்ப புதுசாக இருக்கும். வண்டியில் எந்த டேமேஜ் எதுவுமே இருக்காது. தொட்டி வந்து வெயிட்டே போடாமல் ஓடிட்டு இருந்த தொட்டி தான். வண்டி பாடி லைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இன்னும் சீட் கவர் கூட பிரிக்கல. வண்டியோட கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கும். உள்ளே பாருங்கள், எல்லாமே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் புது வண்டி எடுக்கிறீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே கண்டிஷன்லேயே வண்டி இருக்குது. டயர் பாருங்கள், ஸ்டெப்னி டயர் புது டயராகவே இருக்குது. இன்னும் யூஸே பண்ணாமல் இருக்குது. உள்ள பாடியெல்லாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல. வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. பாருங்கள் தொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேக்கில் பாருங்கள், எல்லாம் தெளிவாக இருக்கும். இன்ஜின் தெளிவாக இருக்கும். கீர் பாக்ஸு தெளிவாக இருக்கும். எதுவுமே நீங்கள் வேலை செய்ய தேவையில்ல. வே வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஓட்டலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி இது. இதுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வரும். பாருங்கள், எல்டிஎக்ஸ் இது எக்ஸ்ட்ரா தொட்டி வந்து பெரிய தொட்டி வண்டி. டயர் பாருங்கள், ரொம்ப புதுசாகவே இருக்கும். நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. ரொம்ப தெளிவான வண்டி. பாருங்கள் வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. புது வண்டி எப்படி இருக்கோ அதே குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வரும்.